It's about சினிமாவில் எந்த வீடியோலாம் நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 9ஓட லைவ் அப்டேட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து போயிட்டுருக்கு. ஸோ Kamarudin க்கும் விஜே பார்வதிக்கும் வந்து கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாஷ் வந்து போயிட்டுருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போது வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் வந்து Kamarudin அவங்க எல்லாருமே வந்து இருக்காங்கல்ல. ஸோ இப்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்கள வந்து வேலை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து பார்வதியை வந்து கூப்பிட்டு இது தொடங்க, இந்த மேட் எடுத்து தொடங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ பார்வதி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா வந்து நான் துடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்க முன்னாடியே மேட்டை வேணும்னே மூஞ்சிக்கிட்ட கொண்டு வந்து வந்து பார்த்திங்கன்னா உதறினது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு அவருக்கு வந்து மூஞ்சில் அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அது வந்து உண்மையிலேயே மூஞ்சில் எது பட்டிருந்தது அப்படின்னா வந்து என்ன ஆகிறது? ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வேணுன்ட்டே வந்து அந்த மாதிரி பண்ணுறாங்க. நாளைக்கு நாமளும் அந்த சைடு போவோம், அவங்களும் இந்த சைடு வருவாங்க, இது ஒரு கேம் தானே. அதை பார்க்காம அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி வந்து பண்ணதே எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் திரும்பவும் வந்து அங்கே பக்கத்தில் வந்து அரோரா இருந்தாங்க. ஸோ அரோரா வந்து திரும்பவும் அந்த வேலையை வந்து அவங்க வந்து பண்ண வச்சாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போவே வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்து வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா வாட்டர்மெலன் ஸ்டாரும் நம்ம பார்வதியும் இவங்க ரெண்டு பேரும் வந்து கார்டன் ஏரியாவில் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பார்வதி வந்து வாட்டர்மெலன் ஸ்டார்ட்டை வந்து சொல்லிப்பாங்க, நான் அவங்க வந்து வேலை கொடுத்தாங்க, நான் இப்படி பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி சிரிச்சிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து பார்த்திங்கன்னா Kamarudin வந்து கேட்டார். அதை கேட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா பார்வதி வந்து ஒரு மாதிரி வந்து ஐயோ கேட்டாரே அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயமாக தான் அவங்க ரியாக்ஷன் வந்து இருந்தது. ஸோ நீங்கள் வந்து அப்படி பண்ணீங்கல்ல, அதுக்கப்புறம் தானே திரும்ப வேலை கொடுத்தா ஏன் நீங்கள் அந்த மாதிரி பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அப்போயே வந்து கேட்டிருந்தாங்க. இப்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நைட்டில் வந்து உட்காந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா Kamarudin வந்து வினோத் கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, எதுக்காக வந்து ஒருத்தர் அப்படி பண்ணணும், ஸோ இது வந்து ஒரு கேம் தானே, ஸோ இப்போ நம்ம நாளைக்கே வந்து நம்ம பிக் பாஸ் வீட்டுக்கு வந்துட்டு அவங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு போயிட்டாங்க அப்படின்னா நம்மளை ஒரு வேலை சொன்னால் ஆ ஓகேம்மா பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக வந்து பண்ணிட்டு போக வேண்டியது தானே. அதை விட்டுட்டு மூஞ்சிக்கிட்ட எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி உதறது, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க பண்ணுறாங்க, அது வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அதிருப்தி வந்து தெரிவிச்சுட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ VJ Parvathy வந்து பார்த்திங்கன்னா சபரிக்கிட்டேயும் வந்து ஒரு கிளாஷ் வந்துடுச்சு. இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட வந்து கண்டினியூவாக வந்து கிளாஷ் வர்றதை வந்து பார்க்க, இப்போ Kamarudin கிட்டேயும் வந்து ஒரு கிளாஷ் வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட வந்து அவங்களுக்கு கிளாஷ் கண்டினியூவாக வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ இது எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.